சீரியல் நடிகைகள் பல பேட்டிகளில் கூட தங்களுக்கு நடக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட்டை வெளிப்படையாகவே தெரிவித்து வருகிறார்கள். அந்த வகையில் தற்போது சீரியல் நடிகையான பிரபலமான நடிகையாக இருப்பவர்தான் devipriya. இவர் தனக்கு நடந்த அட்ஜஸ்ட்மெண்ட் குறித்து பொதுவெளியில் தற்போது வெளிப்படையாக பேட்டி ஒன்றில் பேசியிருக்கிறார். ஒரு முறை பெங்களூரிலிருந்து மிகவும் டீசெண்டான ஒரு நபரிடமிருந்து எனக்கு ஃபோன் கால் வந்தது. அவர் ஆங்கிலத்தில் மிகவும் டீசெண்டாக தான் என்னிடம் பேசினார். பெங்களூரில் நிகழ்ச்சி ஒன்று நடக்கவிருக்கிறது, அதில் நீங்கள் பங்கேற்க முடியுமா என கேட்டார். நான் நிகழ்ச்சி நடக்கும் நாள் அன்று வருகிறேன் என கூறினேன். அதற்கு அவர் முன்னதாக நீங்கள் என்னுடன் இரவு விருந்துக்கு வர வேண்டும் என கூற உடனடியாக உடனடியாக அவர் எந்த நோக்கத்தில் கேட்டு இருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு நான் முடியாது என்று கூறி மறுத்துவிட்டேன். இது போன்று பல பெண்களுக்கு நடந்திருக்கிறது. சினிமாவில் சின்ன சின்ன ரோல்களில் நடிக்க பல பேருடன் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. எல்லா ஆடிஷனும் முடிஞ்ச பிறகு அட்ஜஸ்ட்மெண்ட் என்பது ஒரு கடைசியான ஆப்ஷன் ஆகவே திரைப்படத்துறையில் இருந்து வருகிறது. அதை கிளிக் செய்தால்தான் சினிமாவில் ஹீரோயினாகவோ இல்லது சைடு ஆக்டராகவோ முடியும் என்பது தமிழ் சினிமாவின் ஒரு சாப விமோசனமாக உள்ளது. ஒரு படத்தில் அறிமுகமாகிவிட்டு அடுத்த படத்தை தேடும் நடிகைகளுக்கு இது அதிகமாகவே நடந்து வருகிறது. இது போன்ற தொல்லையால் திரைப்படத்துறையில் பெண்கள் நடிக்கவே குடும்பத்தார் அனுப்புவதில்லை. பல பேர் திறமை இருந்தாலும் கூட அட்ஜஸ்ட்மெண்ட் தொல்லையால் இந்த துறையே வேண்டாம் என்று தங்களது லட்சியத்தை விட்டு ஓடியவர்களும் இருக்கிறார்கள் என்று devipriya அந்த பேட்டியில் கண்ணீர் மல்க கூறியுள்ளார். தேவி பிரியாவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் அவர்கிட்ட என்ன பிடிக்குங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.